வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். மடப்புரம் கேஸு விறுவிறுப்பாக போய்கிட்டு இருக்கு. முடியக்கூடிய கண்டிஷனில் வந்துருச்சு விசாரணை. என்ன காரணம்னு நேற்று போலீஸ்காரங்களை பூரா கூப்பிட்டு பேசியிருக்காங்க. அங்கே அறநிலைத்துறை அதிகாரிகளை பூரா கூப்பிட்டு பேசியிருக்காங்க, சிபிஐ அதிகாரிகள். அஜித்குமாரை எங்கே போய் தூக்கிட்டு வந்திய, எங்கே போய் பிடிச்சிட்டு வந்திய அப்படின்னு. ஏன்னா அந்த வேகத்தை பார்க்குறாங்க, அளவீடு பண்ணுறாங்க. ஏன்னா இங்கேருந்து யார் சிபாரிசுனா உடனே தேடி பிடிச்சி வீட்டை உடச்சி எங்கேயோ வயக்காட்டுக்குள்ளே இருந்தவனை தேடி பத்து போலீஸ் நூறு போலீஸ் தேடுனாத்தேன் யாரோ ப்ரெஷர் இருக்குன்னு அர்த்தம் அப்படிங்கிறதுக்காக அவங்க கேட்டு விசாரிச்சிருக்காங்க. அறநிலைத்துறை அதிகாரிகளை தனித்தனியாக கூப்பிட்டு விசாரிச்சதுக்கு இல்லை, நாங்கள் தான் அவரை கூட்டி கொண்டாந்து போலீஸ் ஸ்டேஷனில் விட்டோம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. போலீஸாரை விசாரிச்சதுக்கு நாங்கள் ஒன்றே அவரை தேடி விடல, அறநிலைத்துறையில் ஊழ ஊழியர்கள் தான் வந்து இந்தாங்க இவர் மேலே தான் கம்ப்ளைண்ட் இருக்குது இந்தாங்கன்னு அவங்க தான் கொண்டாந்து ஒப்படைச்சாங்க, நாங்கள் ஒன்றும் அஜித்குமாரை தேடியெல்லாம் போகலை அப்படின்னு சொல்லி போலீஸ்காரங்கன்னு சொல்லிட்டாங்க. உள்ளே இருந்து வெளியே வந்தவங்களும் சொல்லிட்டாங்க, அறநிலைத்துறை அதிகாரியும் சொல்லிட்டாங்க, எல்லாருமே சொல்லிட்டாங்க. தூக்கி கொண்டு போய் எங்கேயோ வந்து அவர் விசாரித்து அடித்து கொண்டு வந்து அடிக்கலை, அவர் அடித்ததுல இறந்தார், அடித்து கொண்டு இறக்கலை. அதை நல்லா தெரிஞ்சுங்க, வித்தியாசம் இருக்குது ரெண்டுக்கும். அடித்து கொல்லலை, அடிச்சதுல செத்து போயிட்டார். இதுதான் மேட்ரு. அடித்து செத்ததில் நம்ம ஏற்றுக்கிறல, அது ஒரு பாவம் தான், செஞ்சிருக்க கூடாது. ஆனால் விதிவசமா இவங்க வசமா என்னன்னு தெரியல, எப்படியோ நடந்து போச்சு. ஏன்னா லட்சக்கணக்கான பேர் போலீஸார்ட்ட அடி வாங்கிட்டே இருக்கேன், தினம் ஆயிரக்கணக்கான பேர் அடி வாங்கிட்டே இருக்கேன். ஒவ்வொரு போலீஸாரும் ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷனையும் குறைஞ்சி வச்சா ஐம்பது பேர் தினம் அடி வாங்கிட்டே தெரியும். எனக்கு தெரியும் எனக்கு தெரியும் அப்படி ஒன்றும் எந்த சாவும் அதிகமாக நடக்கிறது இல்லை. எவ்வளோ அத்தி பூத்தாப்புல ஒரு வருஷம் ரெண்டு பேத்துக்கு இருக்க ஒரு ஆள் படாத இடத்துல பட்டு செத்து போகிறாங்க. இது வருத்தத்துக்குரிய விஷயம் தான், அதை நம்ம நம்ம கண்டிக்கிறோம். அதுக்காக நம்ம அதை ஆதரிக்கவே முடியாது. மனிதனாக பிறந்த யாருமே அதை ஆதரிக்கவே முடியாது. இந்த நிலையில விசாரணை தீவிரம் எடுத்துருச்சு. இப்போ நம்ம சொல்ல வர்ற விஷயம், அந்த ஆ அஞ்சு பேருக்கா இருக்கட்டும், உள்ள இருக்கக்கூடிய போலீஸ் அஞ்சு பேருக்கா இருக்கட்டும், அவங்க குடும்பத்தாராக இருக்கட்டும், நாட்டில் இருக்கக்கூடிய வசிக்கக்கூடியவங்க எல்லாருக்கும் இருக்கட்டும், போலீஸ்கார வேலையில பார்க்குறவங்களா இருக்கட்டும், என் என்னுடைய அனுமானப்படி, அவங்களுடைய அனுமானப்படி, எல்லாருடைய கருத்துப்படி அவங்க வெளியவே வர முடியாது. ஆக மொத்தத்தில் அவங்க வாழ்க்கை முடிஞ்சிச்சு. ஒன்று தூக்கு தண்டனையா, ஒன்று ஆயுள் தண்டனையா, ரெண்டே பேச்சு தண்ணி. விசாரணைங்கிறதெல்லாம் ரெண்டா விசாரணை இப்பயே முடிஞ்சிச்சு, இப்பயே தீர்ப்புத்தே எழுதணும், அவ்வளோதான். ஒன்று தூக்கு தண்டனை, ஒன்று மரண தண்டனையாக இருக்கணும் அவங்க அஞ்சு பேருக்கும். மிஞ்சி போனால் ஆயுள் தண்டனையாக இருக்கணும், அவ்வளோதான். இதில் விடுதலை, சாமீனு, கழுதை, குதிரை எதுவுமே நடக்காதுங்க. அவங்க வாழ்க்கை சிறையிலேயே முடிஞ்சு வச்சு, அவ்வளோதான். அவங்க வீட்டுக்கு அந்த அஞ்சு பேர் வீட்டுக்கும் புருஷன் கிடையாது, அஞ்சு பேர் வீட்டுக்கும் அவங்க நீ பிள்ளை கிடையாது. அதை அவங்க பார்த்துங்க, தெக்க தெளிவாக தெரிஞ்சுக்கிறேன், அது உங்களுக்கு தெரியும், நான் அதை சொல்லிக்கிறேன். இப்போ நான் அந்த வீடியோவில் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, போலீஸ்காரங்க ஏன் இந்த நடைமுறையை எடுத்தாங்க? அடிக்கிறது, மிதிக்கிறது, உள்ள சொல்ல வைக்கிறது, இந்த நடைமுறை எங்கே இருந்து வருது? இது சட்டத்தில் இருக்கா இல்லையா? இது சட்டத்தில் இது வரைக்கும் நான் யாரையுமே அடிக்காம உள்ள சொல்லிக்கிட்டு இருக்காங்களா, இல்லை எங்கே இருந்துதான் வந்துச்சு? உலக நாடுகளில் அடிக்காத வழி இருக்கா? உள்ளதை கொண்டு வர்றதுக்கு வழி இருக்கா? இல்லை விசாரணை பூர்த்தி அடையணும்ல. அடிக்கலாம் விசாரணை பூர்த்தி அடையாது. ஏன்னா என்ன மறைக்கிறாங்க மறைக்கலன்னு சொல்ல முடியாது. பொருள் என்னாச்சுன்னு கோர்ட்டு கேட்குறாங்க, ஹைகோர்ட்டு கேட்குறாங்க, பொருள் என்னாச்சு? நகை தானே பிரச்சனை, நீ தான் கொடுத்து கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சுல, அடி வாங்கினே செத்து போனேன், புகார் கொடுத்தவங்க நகையை கொண்டு வந்தோம்ன்றது, போலீஸ் அடிச்சதுல நகை எங்களை உட்காந்து ஒப்படைக்கல. ஆக போக பொருள் எங்கே, பொருள் எங்கேன்னு கேட்பாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல. இங்கேன்னு இல்லை, கோர்ட்டில் இங்கே இருந்தால் பொருள் எங்கே, எங்கே இருந்து தொடங்குச்சு பிரச்சனை, எங்கே அதை முடிக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிற ஒரு யூகம் பண்றதுக்காக பொருளாதாரத்தை பொருளை ஒப்படைக்கிறதுக்காக கேட்குறாங்க. ஆனால் பொருள் ஒப்படைக்க முடியல. இது வரைக்கும் பொருள் யார்கிட்ட இருக்குன்னே கண்டே பிடிக்க முடியல, அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குது இது வரைக்கும்.
இந்த நடைமுறை எங்கேருந்து வருது? அடிக்கிறது, பிடிக்கிறது, உள்ளதை கக்க வைக்கிறதுக்கு எதையா ஒன்று பண்றது, தலால கட்டி தொங்க விடுறது, அல்லது லேசாக அமட்டுறது, இல்லை கண்ணில் மிளகா பொடியை போடுறது, ஏதோ ஒன்று நமக்கு சரியா தெரியல. பொதுவாக தெரியல, ஏதாவது ஒரு வழிமுறை இருக்கலாம். காலில் ஐஸ் கட்டி வைக்கிறதா கூட சொல்றாங்க, நமக்கு தெரியல அதெல்லாம். ஆனால் நம்ம சினிமா படங்களில் பார்க்குறோம், அவ்வளோதான். இந்த இந்த நடைமுறையெல்லாம் இந்த நடைமுறை வரும்போது இதெல்லாம் ஏன் வந்துச்சு, எப்படி வந்துச்சு? வெள்ளைக்காரன் காலத்தில் வந்துச்சா? அது காலத்தில் அதுக்கு முன்னாடி மன்னர்கள் காலத்தில் வந்துச்சா? அதுக்கு முன்னாடி கிராம தண்டனை என்னவா இருந்துச்சு? உலக நாடுகளில் என்ன தண்டனை இதுவரை கொடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற எல்லாத்தையும் பார்க்கணும். அரபு நாடுகளில் ரொம்ப கொடூரமாக இருக்கேன். திருட்டுத்தனா கையை வெட்டேன், காலை வெட்டேன், கொலைனா தலையை வெட்டேன், அவ்வளோதான். அரபு நாடுகளில் இருபத்தஞ்சு நாடுகளில் அரபு நாடுகள். அதே போல் அமெரிக்கா போன விஷ ஊசியை போட்டு கொன்றாங்க. விஷ ஊசியை போட்டு கொண்டு விடுறாங்க தூக்கு தண்டனை. அங்கே தூக்கு தண்டனை கிடையாது. தூக்கு தண்டனை கோர்ட்டு சுட்டா விஷ ஊசியை போட்டு கொண்டு விடுறாங்க. விசாரணை எடுத்துக்கிட்டா அங்கேயும் போட்டு காமாட தலைமாடதான் போட்டு அடிக்கிறாங்க எல்லா நாட்டிலையுமே. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவனை குற்றவாளியை, குற்றம் சுமத்தப்பட்டவனை உட்கார வச்சுக்கிட்டு மயிலரை வச்சு வீசி எண்ணெயை போட்டு தடவி அவருக்கு சீயக்காயை போட்டு குளிப்பாட்டி அவருக்கு காலை கை அமுக்கி பிரியாணி கொடுத்து பீடா கொடுத்து உள்ளதை சொன்னதா சரித்திரம் கிடையாது. இது வரைக்கும் நான் கேள்விப்படல. நீங்க கேள்விப்பட்டா நான் சந்தோஷமே அடைவேன். ரைட். சரி, இந்த மாதிரி ஒரு குற்றத்தை சொன்னவங்கள அடிச்சு மிதிக்கிறாங்க, அதை செத்து போறேன், எதோட உடம்பா செத்து போறேன். இதுக்கு போலீஸாருக்கு இங்க இருந்து பயிற்சி, இந்த இந்த அறிவுரை யார் சொன்னது யார் அது சொல்லுங்க. இது எங்க இருந்து இந்த பிரச்சனை வருது? இந்த பிரச்சனை இவங்க மேல இல்ல, இந்த இந்த அடிமட்ட இந்த கொள்கையை வகுத்தது யார்? ஒரு விஷயம், நான்கு வழிச்சாலைக்கு நாங்க போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். எட்டு வருஷமா போராடிக்கிட்டு இருக்கோம். மதுரை டு பரமக்குடி வரைக்கும் எடுத்தது. ஏன்னா என்ன நிலம் இடம் கொடுத்த தொகை பத்தலை. பதினொன்னுல எடுக்கிறாங்க, பதினஞ்சுல பணம் கொடுக்குறாங்க. பன்னெண்டுல அரசாங்க வேலை கூட்டிட்டேன், நாங்கள் பன்னெண்டுல கேட்குறாங்க, பதினொன்று மணி கொடுத்துட்டேன். எங்களை ஏமாத்தி விட்டாங்க கவர்மெண்ட். அப்ப நாங்க எல்லாரும் சேர்த்து கூட்டமைப்புல போராட்டத்துக்கு ஒரு ஊரா போய்கிட்டு இருக்கோம். திருப்போணத்துல மரக்கடை வச்சிருக்காரு பாஸ்கரன்னு ஒருத்தர். அவரை கூப்பிட்டு வச்சு, ஏன் நீங்க போராட்டத்துக்கு வர மாட்டேங்கிறீங்க, வாங்க அப்படின்னு கூப்பிட்டோம். அப்போ அவர் என்ன சொல்றாங்க, அவங்க மயங்கெல்லாம் என்ன சொல்றாங்க, நாங்க போராட்டத்துக்கு வரல, நாங்க கோர்ட்ல பார்த்து நாங்க கோர்ட்ல கேஸை போட்டோம் அப்படின்றாங்க. என்ன காரணம், ஏன் கேஸை போடுறீங்க அப்படின்னா, என்ன உங்களுக்கு பிரச்சனை? ஆதாரம் இருக்கு, கண்ணாடி பூர்வமா ஆதாரம் இருக்கு. நம்ம ஒரு நாற்பதாயிரம் கொடுத்து சேர்த்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் கவர்மெண்ட் கொடுக்கணும். இது இந்த இந்த ரெக்கார்டு இருக்குன்னு அவர்கிட்ட காட்டினாலும் அவர் ஏத்துக்கிற மாட்டேங்கிறார். ஏன் ஏத்துக்கிற மாட்டேங்கிறாருன்னா, நான் இப்ப விலையை கூடவே கேட்கல, நான் விலையை கூடவே கேட்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல தான் தேசிய நெடுஞ்சாலைங்கிற ஒரு சட்டத்தையே, ஒரு பிரிவையே, ஒரு துறையே உருவாக்குனாங்க. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல நீ ஏத்துன சட்டமே தப்புன்னு நான் வாதிடுறேன் அப்படின்னு அந்த ஆள் சொல்றாரு. அவர் பாருங்க, அடியும் அடிக்கு போயிட்டேன் அந்த ஆள். நாங்க தொடக்கத்துல இருந்துகிட்டு இருக்கோம், அவன் அடியும் அடிக்கு போயிட்டான். அப்ப அடியும் அடி செல்லுமா செல்லாதா, அவ்வளவுதான் இப்ப தீர்ப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல ஓட்டுருக்க தேசிய நெடுஞ்சாலை சட்டம் செல்லுமா செல்லாதாங்கிறது மட்டும்தான் கோர்ட்டு தீர்ப்பு சொல்லும். செல்லும்னா இவர் மனக்கு தள்ளுபடி, செல்லாதுன்னா இவர் மன கிராண்டட். அவ்வளவு. எல்லாத்துக்கும் பணம் கிடைக்கும். எல்லாத்துக்கும் ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், நாலு லட்சம், அஞ்சு லட்சம், எக்கச்சக்கம் ஒரு கோடி கூட கிடைக்கும் ஒருத்தருக்கும். இங்க இருக்கக்கூடிய ஒரு ஆயிரம் விவசாயிகளுக்கும் ஆயிரம் கோடி கூட கிடைக்கும், சொல்ல முடியாது. ஆனா இந்த முறை வந்து எப்படி சரியா தப்பா இது மட்டும்தான் பார்க்க முடியாது நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்றாரு ஹைகோர்ட்ல. நம்ம பார்க்கல, அவர் சொல்ற ஸ்டேட்மெண்ட் தான். அதே மாதிரிதான் நான் இப்ப என்ன சொல்ல வரேன்னா, போலீசார் ஒருத்தனை ஏன் அடிக்கிறாங்க, அந்த முறை என்ன? அப்ப நீங்க தண்டனை கொடுக்கலாம், அந்த முறைக்கு தான் தண்டனை கொடுக்கணும், போலீசாருக்கு தண்டனை கொடுக்கக்கூடாது.
நான் அதை சொல்ல வரேன். அந்த முறையை வகுத்ததே தப்புன்னு வைங்க. போலீஸ் கொள்கை வகுத்ததே தப்பு. ஆறை அடிச்சு எப்படி உள்ள கொண்டு வர்றது, எப்படி பொருளை கைப்பற்றுறது, எப்படி கோர்ட்டில் ஒப்படைக்கிறது, எப்படி ப்ரூவ் பண்றது. இப்போ ஒருத்தன் கொலை ஆகிப்போச்சு, கொலை ஆகிப்போச்சு, நீதிபதி என்ன கேட்கிறாரு? எப்பா எப்படி இவன் செத்தேன், இங்கிருந்து ஓடியாந்தேன், இங்கிருந்து ஓடுனேன், இங்கிருந்து மறைச்சு வச்சிருந்தேன், அருவாளை மறைச்சு வச்சிருந்தேன், கத்தியை மறைச்சு வச்சிருந்தேன், இந்த மடியில ஒழிச்சு வச்சிருந்த கத்தியை எடுத்து அந்த வரப்பு மேல ஓடும்போது சடக்கு தலையை சீவிட்டேன், தலை ரெண்டா போய் விழுந்து போச்சு. சரி அப்படியா, சாட்சி இருக்கா? ஆ இருக்கு, இந்தாங்க சாட்சி. சரி எல்லாம் ரைடுத்தேன், எந்த ஆயுதத்தை வச்சு கொண்டேன்? அப்ப ஆயுதம் ஒப்படைக்கணும். அந்த வெற்றி வேணா வேணா ஆயுதத்தை கொண்டு வைகை ஆற்று தூக்கி போட்டு போயிருந்தேன். வைகையில ஆற்று நிறைய தண்ணி போய்கிட்டு, அந்த ஆயுதத்தை எடுத்துட்டு வர முடியுமா? தண்ணியில போயிருச்சு அது ராமேஸ்வரம் கடல். ஆயுதம் எங்கன்னு கேட்டா ஆயுதத்தை ஒப்படைக்கணும்ல கோர்ட்ல. ஆயுதம் இருந்தாத்தே அவர் பார்ப்பாரு. இங்க தலை ரெண்டா போச்சு, எப்படி தலை ரெண்டா போச்சு? சும்மா தலை ரெண்டா போயிருச்சு அதான். அப்ப எது ஆயுதம்? ஆயுதம் வேணும் அப்படிங்கிறார். அப்ப ஆயுதம் ஆத்துக்குள்ள போயிருச்சு. ஆயுதம் ஆத்துக்குள்ள போயிருச்சுன்னு கோர்ட்ல சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்ப போலீஸ்காரங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு பழைய ஆயுதத்தை ரெடி பண்றாங்க. ஒரு பழைய ஆயுதத்தை போனது வந்ததை பார்த்து இந்த அங்க இந்த ஆயுதத்தைன்னு கொண்டு ஒப்படைக்கிறாங்க. அவர் பாக்குறாரு, கரெக்டு, இந்த ஆயுதத்தை வச்சு விட்டுனா தலை ரெண்டாத்தையும் போகும், அப்ப தண்டனை. அப்ப என்ன முறை வேணும்? ஒரு முறை வேணும், ஆழ நீளமா ஒரு விசாரணை வேணும். அந்த விசாரணை எங்க இருந்து வருதுன்னு தெரியணும், எங்க இருந்து குற்றம் தொடங்குச்சுன்னு தெரியணும், எப்படி முடிக்கணும்னு தெரியணும். இப்ப பிரச்சனை பார்த்தேன். அப்ப போலீஸ்காரங்களை மட்டும் நீங்க தண்டனை கொடுத்துட்டா இந்த முறையை மாறிடுமா? அடுத்த ஒரு ஆள் சாக மாட்டானா? நான் கேட்கிறேன். அடுத்து இதே மாதிரி ஒரு திருட்டு கேஸ் வருது, இதே மாதிரி கற்பழிப்பு கேஸ் வருது, இதே மாதிரி கொள்ளை கேஸ் வருது, கொலை கேஸ் வருது, இதே மாதிரி வெடிகுண்டு வைக்கிறேன் கேஸ். யாருமே அடிக்கிறதே இல்லையா? இந்தியாவில் இருக்கக்கூடிய வெளிநாட்டுக்காரை உள்ள வந்து அடிக்காம கொஞ்சுவானா? இல்ல இந்தியாக்காரன் அங்கே போயிட்டா கொஞ்சுவான்? இலக மருது அடிச்சுட்டே பண்ணுவாங்க. நீ ஏன் வந்த, எதுக்கு வந்த, அதை சொல்லு. அடிக்காம எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா உடல் இம்சப்பட்டாதான் உள்ள இருக்கிறது வெளியே வரும், இல்லைன்னா வராது. அது நமக்கு தெரியும். இப்ப இப்ப நீங்க தண்டனை உங்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னு வைங்க, இனி யாருமே போலீஸார்ட்ட அடி வாங்க மாட்டாங்களா? யாருமே சாக மாட்டானா? திருப்பி செத்தா என்ன பண்ணுவீங்க? திருப்பி அவன் தப்பு பண்றேன், திருப்பி அவங்க அடிக்கிறாங்க, திருப்பி செத்தா என்ன? அப்ப என்ன பண்ணணும்? இந்த முறையவே மாத்தணும்னு ஆரம்பத்துல இருந்து எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல தேசிய நெடுஞ்சாலை செல்லாதுன்னு அந்த சொன்னானோ, ஒரு விவசாயி சொன்னானோ, அதே மாதிரி நீ எப்ப போலீஸ் துறையை உருவாக்குனி அப்ப என்ன சட்டம் கொண்டு வந்து அந்த முறையை மாத்தணும். அப்பதான் இங்க அடிக்க மாட்டேன், அப்பத்தான் இங்க யாரும் சாக மாட்டேன், அப்பத்தான் பொருள் கிடைச்சாலும் சரி கிடைக்காட்டாலும் சரி அவ்வளவுதான். ஏன்னா பொருள் கிடைக்கிறதுக்கு தானே அடிக்கிறது. பொருள் சட்டத்தை மாத்திட்டாச்சுன்னா பொருள் கிடைக்குது தொலையுது, நமக்கு என்ன? இந்த நீ வாடு கோர்ட்டு வாடு கட்டிக்கிட்டு அழுங்க, எங்களுக்கு என்ன இதை பிடிச்சி கொண்டாந்து ஒப்படைச்சிட்டேன். இப்போ பொருள் வாங்கி கொடுக்குறது கோர்ட்டு வேலை, பொருள் தொலைஞ்சது தொலையாது, கிடைக்குது கிடைக்காது சுகாந்தாரி வேலை, ஏன் வேலை கிடையாது. இப்படிலாம் இப்படிலாம் பேசலாம், ஆனா இப்போதைக்கு பேச முடியாது. எப்போ போலீஸ் துறையை சட்டமாக்குனீங்களோ, எப்படி குற்றத்தை கொண்டு வர்றதுக்கு என்னென்ன வழிமுறையை வகுத்தீங்களோ அந்த வழிமுறையை பூரா மாத்தணும். அந்த வழிமுறையை மாத்தினா மட்டும்தான் திருப்பி யாரும் விசாரணை சாக மாட்டேன், யாரும் விசாரிச்சு அடிக்கவும் மாட்டாங்க, போலீஸார் அடிக்க மாட்டாங்க, அவங்களுக்கு வாழ்க்கை போகாது. அவ்வளவு சுருக்கம். வந்து அஞ்சு பேர் வாழ்க்கை என்னாச்சு, போயிடுச்சு. இது யாரால? போலீஸ் கொண்டு வந்து சட்ட முறையால. ஆறே அடிக்காதானே அடிச்சிருப்பானா? அடிச்சிருக்க மாட்டேன், இவனும் செத்துருக்க மாட்டேன், இந்த அஞ்சு போலீஸாரும் உள்ள கிடந்திருக்க மாட்டேன். இன்னும் இருபத்தஞ்சு பேர் செத்து கொண்டு அடிச்சு கொண்டிருக்காங்க, அவனும் செத்துருக்க மாட்டேன், அவனும் உயிரோட இருந்திருப்பேன். அதே போல இந்த கன்னியாகுமரியில ஜெயில சாத்தான்குளத்துல ஜெயிலையும் போலீஸ் இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ எல்லாரும் கடந்திருக்க மாட்டாங்க உள்ள. இப்ப என்னாச்சுங்க, டிஎஸ்பியை மாத்தி டிஎஸ்பியை மாற்றி டிஎஸ்பி சஸ்பெண்ட் பண்ணி இந்த உள்ள கடந்து எவ்வளோ பிரச்சனை வருது. அதனால போலீஸ் சட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏத்தி எத்தனை வருஷம் ஏற்றுனீங்களோ, எந்த வருஷம் ஏற்றுனீங்களோ, குற்றத்தை கொண்டு வரதுக்கு என்னென்ன வழிமுறை அதை பூரா எடுத்துடணும் எடுத்துடணும். இந்த போலீஸாருக்கு என்னுடைய கருத்து எப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் மனிதாபிமான அடிப்படையில் சொல்லி இவங்க மேலே தப்பு இல்லை, இவங்க எடுத்தாங்க பாருங்க முறை, அந்த முறை மேலே தான் தப்பு. அதனால அந்த முறையை மாற்றுங்க. இந்த போலீஸாரை நல்லா ஆய்வு பண்ணுங்க, விசாரணை பண்ணுங்க. மனிதாயமான அடிப்படையிலேயே இந்த கோர்ட்டு இந்த கேஸுகளை கொஞ்சம் கண்டிப்பாக கவனிக்கணும். ஒருத்தனை அடிச்சு கொன்றதுங்கிறத நம்ம ஏற்றுக்கல. இருந்தாலும் இவங்க ஏன் அடிச்சு கொண்டாங்க? இந்த அஞ்சு பேர் பொண்டாட்டி போ பொண்டாட்டி இழுக்கிற அஞ்சு பேருடைய பொண்டாட்டி தாலி அத்துட்டு போல, அஞ்சு பேர்ல இருக்கிற ஆறு பிள்ளைய போய் ரேப் பண்ணலாங்க அஜித்குமார். ஒரு பொதுவான ஒரு பிரச்சனைக்கு வேலை பார்க்குறாங்க. ஒரு அம்மா வந்து பெட்டிஷன் கொடுக்குறது, நகையக்காரன் விசாரிக்கிறாங்க, ரெண்டு அடி அடிக்கிறாங்க, நாலு அடி அடிக்கிறாங்க, அந்த ஆள் செத்து போறேன் பையன். இப்ப பிரச்சனை விசுவரம் வருது. ஆக போலீஸினுடைய நடைமுறையில சட்டத்துல ஏற்றக்கூடிய முறையிலவே தப்பு நடந்திருக்க ஒழிய போலீசார் மேல தப்பு இல்லைங்கிறத என்னுடைய வாதமா இதன் மூலம் வச்சுக்கிறேன்.